எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு? சொல்றாரு பாருங்க. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். ஆக ரொம்ப அற்புதங்க. யார் ஒருவர் பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுகிறார் என்றால் அவர் பேசக்கூடிய அந்த பயனுள்ள சொற்களில் அறம் இருக்கும், இன்பம் இருக்கும், பொருள் இருக்கும். ஆக அந்த சொல்லில் பயன் இருக்கும்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. யார் பயனில்லாத சொற்களை பேசுகிறாரோ அந்த பயனில்லாத சொற்களை பேசுவதிலிருந்து தவிர்த்து விடுங்கள். அந்த சொற்களினால் யாருக்கும் பயன் இல்லை. பயனில்லாத சொற்களை யார் பேசுகிறாரோ அவர் அறமற்றவர், நீதியற்றவர் என்று ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்தில் நாம் சொல்லி பழகணும். நீங்கள் எப்பொழுதும் பயன்படக்கூடிய சொற்களை மட்டுமே பேச வேண்டும், பயனில்லா சொற்களை நாம் தவிர்த்து விட வேண்டும் என்று நாம் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. Prof.MOHIDEEN BASHA. நன்றி.